Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Swaraj seven two four F E mini டிராக்டருங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படியே subscribe பண்ணி பாருங்கள் வீடியோவை. இன்றைக்கி நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா சுவராஜ் தயாரிப்பான seven two four F E tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அடிச்சுவிடுறது ஃபுல் செட்டுமே வண்டி வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பண்ணியிருக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட்டுங்க. டூ வீல் டிரைவ் உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டி, டெய்லர், Rotavator, கலப்பை நாலு பொருளுமே சேர்த்து கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. தெளி டெய்லர் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. புது டெய்லர் மாதிரி இருக்குங்க. எங்கேயோ அரைச்சலோ ஓட்டையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. Rotavator ரன்னிங்கில் தான் இருக்குதுங்க. கலப்பை இருக்குதுங்க. டெய்லர் ஃபோட்டோவில் காமிக்கிற பார்த்துக்குங்க. அப்படியே ரொட்டாவேட்டரும் உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோவில் பாருங்கள். Rotavator ரீபெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி ரெண்டி கண்டிஷனில் தாங்க இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. வண்டி வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண் வண்டி, Rotavator, டெய்லர், கலப்பை நாலு பொருளும் சேர்த்து விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸிங்கில் நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள், tractor, cultivator, J C B, mini tractor, power tiller ஏதாவது ஏதாவது பொருட்களை விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்ன டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை பிடிச்ச ஒரு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.